நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் அதிக கறவைதிறன் வாய்ந்த செவள மறையில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு நல்லா குவாலிட்டியான மாடாக இருக்குதுங்க. கலரு பாருங்கள், ரொம்ப ரேர் கலரும் கூட. ரெண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒன்று தலையீத்து கிடாரி, இன்னொன்று வந்து மூன்றாம் ஈத்துங்க. இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ முதலாவது பார்த்துக்கூடிய இந்த செவள மர மூன்றாம் ஈத்துன்னு தாங்க மாமலோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. என்ன கண்ணு பாருங்க, ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கம் பிடிக்கும். கறவை திறனை பொறுத்தவரையும் ஒரு 18லேருந்து 20 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு நல்ல பெருவெட்டான மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மாட்டோட பல்லமைப்பை பொறுத்தவரையும் புதுவாயிங்க. கலரு பாருங்க, நல்லா சூப்பரான கலரு, ரொம்ப ரேர் கலரும் கூட. ஃபேக்டெல்லாம் சும்மா தரமாக இருக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிஞ்சுக்க. அப்படியே நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுன்னு எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கு தண்ணி தவறு நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க விற்பனையில் தெரிவிச்சிருக்கோம். அப்படி மாடு விற்பனைக்கு வந்து இருக்க மாட்டேங்குதுன்னா கரூர் மாவட்டம் புலியூர் பக்கத்தில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கோம். அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த கீர் கிராஸில் சூப்பரான குவாலிட்டி தலையீத்து கிடாரின்னு தான் சொல்லியிருக்காங்க. 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. நான் கண்ணு பொறுக்க ஒரு 15 நாள் பக்கம் பிடிக்கும். நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க. நல்ல கரியத்தத்தில் மாடு வாட்ட சாட்டமாக நெட்டு போக்கான மாடுங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. விற்பனை விலையும் அதிகமாக சொல்லலைங்க, 54,000 தான் சொல்லியிருக்காங்க. 54,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த கீர் கிராஸோட கறவை திறனை பொறுத்தவரையும் தலைச்சனுக்கே நல்ல கறவை விதக்கமான மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு 13 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். கரூர் மாவட்டம் புலியூர் பக்கத்தில் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி ரெண்டு மாடுகளுக்குமே சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான மாடை தேவைப்பட்டால் தாராளமாக இந்த ரெண்டு மாடுகளையும் சூஸ் பண்ணலாங்க. ரெண்டு மாட்டுக்கும் ஃபேக்ட் நல்லா இருக்கும் அப்படின்னாங்களே விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி மிக மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். செவலை மறையெல்லாம் ரொம்ப ரேர் கலருங்க. அந்த மாதிரிலாம் கறவை கேரண்டி கொண்ட மாடு அப்படின்னு தாங்க விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை அனுசரிப்பு உண்டு உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க.